உலகெங்கும் உள்ள சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இதை நான் தொடங்குறேங்க. சிம்ம ராசி ஊரே எதிர்த்தாலும் சரி, இல்லை ஊரில் இருக்கவன் எவன் என்ன பேசினாலும் சரி, அதுக்கு செவி சாய்க்காம வாழ்க்கையோட உயரத்தை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவங்க, அதிகாரத்துக்கு ஒரு நாளும் கட்டுப்படவே மாட்டாங்க. பார்க்கறதுக்கு வீர தீரமாக இருந்தாலுமே உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி ரொம்ப மென்மையானவங்க. இவங்களுக்குள்ள ஒரு முகம் இருக்குது, அதை சீண்டாத வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்க தான். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க தான். அதை அந்த கெட்ட முகத்தை வந்துட்டு ஒரு நாளும் இவங்க காட்டினது கிடையாது. ஆனால் அதை காட்டக்கூடிய சூழல் வந்தால் கட்டாயம் காட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல வளைஞ்சு நெளிஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் உடஞ்சி போக மாட்டாங்க. சொல்லப்போனால் எல்லா விஷயத்துலேயுமே எச்சரிக்கையாக இருப்பாங்க. இருந்தாலும் பாசம்னு வந்துருச்சா எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் முழுமையாக தன்னை இழந்து நிற்பாங்க. அதிகமாக உழைப்புக்கு பேர் போனவங்க, சூழல் அறிஞ்சு செயல்படக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக செய்வாங்க. எந்த ஒரு சூழல்லையும் நீதி தவறாதவங்க, நேர்மை தவறாதவங்க, உண்மையை மட்டுமே உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இந்த 10 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷம் முழுக்கவே உங்களுடைய ஆட்சி தாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும், சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால பணவரவு அதிகமாக இருக்குங்க. முதல் விஷயம் வருமானம் பல வழிகளில் வருங்க. ரெண்டாவது விஷயம் புதுசாக சொத்து வாங்குவீங்க. மூணாவது விஷயம் பூர்வீக சொத்துக்களின் மூலம் பணவரவு உண்டாகும். நாலாவது விஷயம் 7ஆம் இடத்துல பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வர்றதுனால புதிய மனிதர்களோட தொடர்பு உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விருத்தியில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சந்தோஷமான நிலைக்கு மாறப்போகுதுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, விலகி இருந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து ஒன்று சேருவாங்க. மூணாவது, குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். நாலாவது, பணப்புழக்கம் அதிகமாகும். அஞ்சாவது, பழைய கடனை வசூல் பண்ணுவீங்க.
ஆறாவதாக தடைப்பட்ட கல்யாணம் இப்போ நடந்து முடியுங்க. ஏழாவதாக நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. எட்டாவது வீடு வாங்கக்கூடிய பணிகளில் இனி பல வகைகளில் உதவி கிடைக்கும். ஒன்பதாவது சமையலறையை வந்துட்டு நவீனமயமாக்குவீங்க. விலை உயர்ந்த ரத்தினங்கள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்குவீங்க. பத்தாவது பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேருங்க. இந்த 10 விஷயமே உங்களுக்கு பக்காவாக வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுத்துரும். இருந்தாலுமே இந்த காலகட்டம் முழுக்கவே ரெண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் அமர்ந்து இருக்கிறதுனால இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த ஏமாற்றம், வீண் விரயம், இனம் தெரியாத கவலை இது எல்லாமே மறைய போகுது. உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு பகவானும் அமையிறதுனால கோவில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. திடீர் பயணங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம் குறையும். அதே மாதிரி யாரையும் நம்பக்கூடாதுங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் களை கட்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்லா அமையுங்க. உங்களோட பெயர் வந்து பரிந்துரைக்கப்படும். தாயாருடைய உடல்நிலை சீராகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடை அபகரணம் சேரும். இந்த காலகட்டம் முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உடம்புல இருந்து வந்த சத்து குறைபாடு இருக்கிறதுனால சத்தான உணவை எடுத்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகும். கூட்டு தொழிலையும் பங்குதாரர்களிடமும் இருந்து வந்த மோதல்கள் மறையுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு அன்புக்கரம் நீட்டுவாங்க. அலுவலக சூட்சமங்கள் உங்களுக்கு அத்துப்படியாகும். எந்த ஒரு வேலையும் காலம் தாழ்த்தாமல் உடனே செஞ்சு முடிச்சிருங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு போராட்டங்கள் மறையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வன்னி மரக்கன்றுகள் நடுறது, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறதும் எல்லா விதமான சங்கடங்களையும் தீர்த்து வச்சு சந்தோஷமான வாழ்க்கை நிலையை உருவாக்கி கொடுக்கும். செல்வ செழிப்பு மேலோகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மக நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுங்க. ஊர் விட்டு ஊர் போனவங்க இனி சொந்த ஊரில் வந்து செட்டில் ஆவாங்க.
நண்பர்களால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுங்க. கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களால் ஏற்பட்டிருந்த ஏமாற்றம் எல்லாமே இனி மறைய போகுதுங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் துணைக்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. மனசில் இருந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டம் முழுக்கவே சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் லாபத்தை கொடுக்குறாரு. சங்கடங்களை விலக்கி வைக்கிறாரு. நினச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. வருமானம் அதிகரிக்கும். புதுசாக சொத்து சேரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் வந்து சேருங்க. குறிப்பாக சனி பகவானால் இந்த சிம்ம ராசிக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அடுத்தது ராகு கேது சஞ்சாரம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். மனசில் இருந்த குழப்பங்கள் விருகுது. நெருக்கடிகளில் இருந்து வெளிவர போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகளும் விளங்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உடல்நிலையும் சீராகுதுங்க. வேலையில இருந்து வந்த அலைச்சல் நிலை மாறுது. நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது. அடுத்ததாக குருவினுடைய சஞ்சாரம். குருவினால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. செல்வாக்கு உயரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளும் செல்வாக்கு உயருங்க. சங்கடங்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உருவாகுது. நெருக்கடிகள் மறையுது. தொழில் ரீதியாகவும் சரி வாழ்க்கை ரீதியாகவும் சரி உங்களுடைய பணியிடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் மறைய போகுது. அடுத்தது சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றியாக மாற்றாருங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஆரோக்கியம் சீராகுது. எதிர்பார்ப்புகளை விலக்கி வைக்கிறாரு. புதுசாக தொழில் தொடங்குற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பணவரவு அதிகமாக இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. அடுத்து பொது பலன்கள்னு பார்த்தோன்னா பொருளாதார நெருக்கடிகள் விலகுதுங்க. குடும்பம் தொழிலில் நிம்மதியான நிலை உருவாகுது. மனசில் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது. கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த கசப்பு தன்மை மாறுதுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த டென்ஷன் குறையும். வார்த்தைகளில் மட்டும் கோபம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக உடல்நிலையை சீராக வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி இருக்குது. ஸோ சூரிய பகவானால் இந்த காலகட்டம் முழுவதுமே நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்து தொழில் ரீதியாக எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டுங்க, மருத்துவம், கால்நடை, இயந்திரம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் லாப நிலை உருவாகுங்க. உழைப்பு, முயற்சி அதிகமாக தேவைப்படுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்கன்னாவே பணிபுரிய இடங்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்க போகுதுங்க. ரொம்ப பொறுப்போடு வேலை செய்வீங்க. மேலிடத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குங்க. தனியார் தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளிகள் கிட்ட பாராட்ட பெறுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல உழைப்புக்கேற்ற மரியாதையும் உங்களோட தனித்திறமையும் வெளிப்படுங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மென்பொருள் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உடல்நிலையும் சீராகுங்க. செல்வாக்கு அதிகரிக்குது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால டீச்சர்ஸுடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேருதவியாக இருக்குங்க. எல்லா தேர்வுகளையும் வெற்றி உண்டாகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. உலகெங்கும் உள்ள சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் அப்படின்னாவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தன்னோட உடைமையாக கொண்டவங்க. எந்த ஒரு இடத்துலையும் தன்னோட தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தைரியமாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போது நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாருங்க. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி இனி வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே இந்த அவரோட ராஜ வேட்டை ஆரம்பமாயிருச்சுங்க. அதாவது ராஜ வேட்டை நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போ ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு மனுஷனால் ஆசை இல்லாத மனுஷன் யாராவது இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாருமே பட்டையை கலப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானினுடைய ராஜயோக பயிற்சியை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சிட்ருக்குங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை நம்ம கொடுத்துருக்கோங்க. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னாவே காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்படிங்க அஞ்சாவது ராசி பஞ்சமஸ்தான ராசி சிம்மம் தாங்க. பஞ்சமஸ்தான ராசி எதுலையுமே பாருங்க ஒரு தலைமை பொறுப்புள்ள குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டீங்க. எப்படிங்க தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் ஒரு நீதியான குணமும் ஒரு நேர்மையான குணமும் நேர்வழியில் போகக்கூடிய குணமும் அதே மாதிரி ஒரு பிடிவாத குணமும் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தாங்க. எல்லாமே சிங்கமான பாரசிங்கம் அப்படிம்பாங்க இல்லையா? தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இது கொண்ட ஒரே ராசி சிம்ம ராசி தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அடிக்க போகுது சுக்கிரன். சுக்கிரன் எப்படி உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போறாருங்க? ராஜயோகத்தில் சுக்கிரன் இருக்காரு. என்னங்க எடுத்து அடிக்க போகுது சுக்கிரன்? எங்கே கண்ட சனி அஷ்டம சனி என்னை ஆட்டி படைச்சிருச்சு, இப்போ போய் சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. யார் ஜாதக லக்னத்தில் சுக்கிரன் நல்லா இருக்காரோ நீங்கள் எல்லாமே பெரிய ஆளாக போகிறீங்க. என்னங்க பெரிய ஆளுங்கிறீங்க? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்கப்பா. 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்தில் போய் உக்காந்துருக்காரு. அப்போ நல்லது தானே செய்வார் அவர். அதே மாதிரி ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் யாருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. வாழ்க்கையில் ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய யோகம் வந்துருச்சு. இந்த கலியுகத்தில் பிறந்தால் கர்மா இல்லாத மனுஷனே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருங்க. நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க.
நேர்மை தான் உங்களை வந்து எப்போவுமே காப்பாற்றுங்க. அப்போது என்ன, நம்ம கர்மாவை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பண்களா, ஆண்கள், மனைவி, இது எல்லாமே சுக்கிரந்தாங்க. எதெல்லாம் இந்த அழகு பொருள் இருக்கோ அது எல்லாமே சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த சிற்பி, ஓவியம், கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? உங்களுக்கு 3. உங்களுடைய வெற்றியை காட்டுறது அவர் தாங்க காட்டுவார். எப்படி உங்களுடைய முயற்சி வெற்றியை காட்டுறது சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீடு பட்டம், பதவி, புகழ், அந்த கௌரவத்தை காட்டக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போதுங்க, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாவே போதும், ஜெயிச்சிருவீங்க. அதுக்கான நேரம் உங்கள் பக்கம் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. பதற்றப்பட வேண்டாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்கள், லைஃப்பில் எல்லாத்தையுமே மாற்றிருங்க. உங்களை என்னங்க மாற்ற போகுது? அஷ்டம சனி ஆட்டி படைக்குது. எல்லாமே சனி பகவானை கண்டுதான் பயந்து போய் சிம்ம ராசி அப்படியே நடுங்கி போயிருக்கீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்படியே, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், யார் ஜாதகத்தில் தசாபுத்தி சனி பகவான் வந்து மறைஞ்சு போய் இருந்தாரோ, நான் வழக்கு இல்லாமல் இல்லைங்க, கேட்டு பாருங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்கு கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு உடம்புக்காக மருத்துவ செலவு பண்ணாமல் நான் இல்லை. ரீசண்டாக கேளுங்க, ஆமான்னு தாங்க சொல்லுவாங்க. கடன் இல்லாமல் நான் இல்லை. எப்படி கடன் இல்லாமல் இல்லை? உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் இல்லை, எதிரி வந்துச்சு, பகை வந்துச்சு, கடன் வந்துச்சு, தாய்மாமர்கிட்ட விரிசல் வந்துச்சு, மனைவி கிட்ட அந்யோன்யம் இல்லை, கணவனுக்கு உடம்பு பிரச்சனை வந்துச்சு. எத்தனை பேர் கேளுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் தடை வந்துச்சு, படிப்பு கல்வியில் எதிர்பாராத அளவுக்கு சரியான இடத்துல நல்லா படிக்க முடியல, நல்லா படித்த குழந்தை ஏன் இப்போ படிக்க மாட்டேங்குது, என்ன காரணம்? குடும்பத்தில் ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்பாவுடைய சொத்துலேயோ இல்லை அம்மாவுடைய சொத்துலேயோ எனக்கு ஒரு வழக்கு போயிட்டுருக்கு, அந்த வழக்கில் நான் ஜெயிப்பனா இல்லை தோத்துருவனா, என்னோடய மைண்டு என்கிட்டயே இல்லை, சிந்தனை இல்லை, குடும்பத்தில் எல்லாமே செலவாகவே வந்துட்டுருக்கு, படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே அப்படியே டவுன் ஆகுது, என்னதான் காரணம்னே தெரியல, என்னதான் என் வாழ்க்கையில் நடக்குதுன்னே தெரியல, இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு பார்க்குறேன், ஏன்னா லைஃப்பில் இருந்து இன்னுமே மாறவே இல்லை. இந்த சிந்தனைக்கு போனதே சிம்மம் தாங்க. ஏன்னா நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்தது சிம்மம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைமிங் வந்து பக்காவாக இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம்.
நான் சொல்லலை, யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்கவே முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்த்து நீங்கள் எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசித்து இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம் நிச்சயம். கண்டிப்பாக மாறாதுங்க, கண்டிப்பாக மாறாது. லைஃப்பில் எல்லாமே மாறாதுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அதை நீங்கள் வெளியில் கொண்டுட்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க, எது வந்தாலும் தும்சம் பண்ணிடுவீங்க அடிச்சு. ஏன்னா சிம்மத்துக்கு முதல் பலனே என்ன சொல்லணும் தெரியுமா? வேலை கிடைக்காம போகுது. என்ன காரணம் சொல்லுங்கள்? 6ஆம் வீட்டை 8ஆம் இடத்துல போய் இருந்தார். அவர் போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், சுயசாரம் வாங்கி போகிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி குருபோக நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தை நீசமான கால்களில் போனார். ஆனால் இப்போ இல்லை, ராகு வந்து போகஸ்தானத்தில் போகிறாரு. யாருக்கு ராகு வந்து நல்ல யோகத்தில் இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்கள், வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க. அவ்வளவுதான், இவ்வளவு தாங்க பலன், வேற இல்லை. சிம்பிளாக முடிச்சிடலாம். இது எல்லாமே வந்து சுக்கிர பகவான் பாருங்கள் போகக்கூடிய நட்சத்திரம், சுயசாரம் வாங்கி போகிறாரு. 10ல் சுக்கிரன் இருந்தால் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வந்து சேருங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறதுக்குள்ளே பாருங்கள், உங்களுக்கு பயங்கரமான ஒரு லெவலில் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறாருங்க. நல்ல தரமான வாழ்க்கை அமைய போகுது. நிறைய பேர் பூமி, இடம் இந்த மாதிரி எல்லாம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் நிறைய இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் செய்யறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் கலந்துக்காதீங்க.